ரிஷபம் ராசியை சேர்ந்த எல்லாருக்கும் வணக்கங்க. உங்களுக்கு இந்த வாரத்துல இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய நவ கிரகங்களோட அமைப்பு காரணமாகவும் தொடர்பு காரணமாகவும் உங்களுடைய வாழ்க்கையில சிறப்பு வாய்ந்த நல்ல பல முன்னேற்றங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்குது அப்படின்னு மட்டும் இல்லாம பணமழை பொழியக்கூடிய அளவில் அதிர்ஷ்டங்கள் உண்டு என்பதை எந்தெந்த நிகழ்வுகளில் கிரகங்கள் அள்ளி கொடுக்கின்றன என்பதை பார்ப்போம். ரிஷபம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு அதிபதி மட்டும் இல்லைங்க, உங்களோட கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், எதிர்பார்ப்புகள், அபிலாசைகள் இது எல்லாத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய, அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு சுகபோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய, செல்வ செழிப்புகளையும் வசதி வாய்ப்புகளையும் வாரி வழங்கக்கூடிய கிரகமான சுக்கிரன் உங்களோட ராசிக்கு 12ஆம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. சுக்கிரன் 12ல இருந்தாலும் உங்களுக்கு அற்புதமான நல்ல பலன்களை மட்டுமே அள்ளி கொடுப்பாருங்க. ஏன்னா அவர் உங்களுக்கு ராசிநாதன்ங்க. மட்டும் இல்லாம சுக்கிரன் ராசிக்கு 12ஆம் இடத்துல உட்காந்துக்கிட்டு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்த்து பலப்படுத்துறாருங்க. 6ஆம் இடம்ன்றது வந்து ரணம், ருணம், ரோகம், சத்ருஸ்தானங்க. அது மட்டும் இல்லாம வேலையை குறிக்கக்கூடிய ஸ்தானமும் அதுதாங்க. அதனால இந்த தருணத்துல உங்களுடைய தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் குருவால கிடைக்கிறது மட்டும் இல்லாம சுக்கிரனோட பார்வையாலையும் மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்ட யோகங்கள் கண்டிப்பா உண்டுங்க. சுக்கிரனோட அமைப்பு காரணமாக இந்த தருணத்துல உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்து கொண்டிருந்த வீண் விரய செலவுகள் எல்லாம் கட்டுப்பாட்டுக்குள்ள வருங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான வீண் விரய செலவுகளையும் சுப செலவுகளாகவும் முதலீடுகளாகவும் மாற்றி அமைச்சிக்கிறதுக்கான அற்புதமான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டுங்க. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம்ன்றது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய ஸ்தானங்க. அதனால வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவில் பணம் சம்பாதித்து பணக்காரர்களாக மாற வேண்டும் அப்படின்னு ரொம்ப நாளா ஆசைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுங்க. வெளிநாட்டுல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் நன்மைகளும் பண வரவுகளும் கண்டிப்பா உண்டுங்க. சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடமான யோகஸ்தானத்தை பாக்குறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கிற உடல் உபாதைகள், தீராத நோய்கள் எல்லாம் காணாம போகுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டு கொண்டிருந்த மருத்துவ வீண் விரைய செலவெல்லாம் மறைஞ்சு போயிடுங்க. உங்களுடைய பழைய பழைய கடன்களை அடைச்சி மன நிம்மதி பெற முடியுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த காலகட்டத்துல பண வரவு அபரிவிதமா இருக்குன்றதுனால புதிய கடன்களை வாங்குவதற்கான வாய்ப்புகளும் இருக்காதுங்க. இன்னும் சொல்ல போனா உங்களுடைய எதிரிகளின் தாக்கங்கள் உங்களுக்கு குறைஞ்சு போகுங்க. உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களாக மாறி உங்களுக்கு யோக பலன்களையும் ஆதாயங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் சூழ்நிலைகள் மாறுங்க. இந்த மாதிரியா சுக்கிரனோட சஞ்சார அமைப்பு பார்வை என்பது மட்டும் இல்லாமல் புதன், சூரியன், குரு போன்ற கிரகங்களின் சேர்க்கை காரணமாகவும் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை, நிம்மதி அதிகரிக்கும். உங்களோட ராசிக்கு 2ஆம் இடமான குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்துக்குள்ள சூரியன், புதன், குரு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டும் இல்லாம புதனும் குருவும் சூரியனும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்த்து பலப்படுத்துறாங்க. அதனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான பாதிப்புகளும் அவமானங்களும் அவப்பெயர்களும் வீண் பழிகளும் உடல் நல குறைவுகளும் அஷ்டம பாதிப்புகளும் உங்களை விட்டு விலகுங்க. மட்டும் இல்லைங்க, 8ஆம் இடம் என்றது திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடங்க. அந்த இடத்தை இந்த 3 கிரகங்களும் பார்த்து பலப்படுத்துறதுனால திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக உங்களுக்கு பண வரவு, பண மழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் பெருங்கொண்ட பணத்தொகை உங்களை வந்து சேருங்க. குரு உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பாக்குறாருங்க. குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு, கோடி தோஷங்கள் விலகும் அப்படின்னு சொல்லக்கூடிய விதத்துல உங்களுடைய வாழ்க்கையில இருக்கவே கூடாத மிக முக்கியமான 3 விஷயங்களான கடன், நோய், பகை இது மூணும் காணாம போயிடுங்க. 10ஆம் இடத்தை பாக்குறதுனால உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க, லாபகரமாக இருக்குங்க, பணவரவுகள் அதிகரிக்குங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா குரு தனக்காரகங்க. தனக்காரகன் தனஸ்தானத்துல உட்காந்துக்கிட்டு உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை பாக்குறதுனால பணம் கொட்டோ கொட்டுன்னு கொட்டுங்க.
உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம், வாக்கு, தனஸ்தானத்துக்குள்ள சூரியன், புதன், குரு சேர்க்கை பெற்றிருக்கிறதுனால உங்களுக்கு ஆளுமையும் அதிகாரமும் அதிகமா இருக்கிற உயர் பதவிகளும் பொறுப்புகளும் இந்த நேரத்துல கண்டிப்பா உண்டுங்க. மட்டும் இல்லைங்க, மத்திய அல்லது மாநில அரசாங்க வேலை கிடைக்கிறதுக்கான அதிர்ஷ்ட யோகங்களும் உண்டுங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு தைரியமும் துணிச்சலும் வீரமும் விவேகமும் அதிகரிக்குங்க. அதனால நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எப்பேற்பட்ட கடினமான பணிகளாக இருந்தாலும் அவற்றை கணக்கச்சிதமாக, செம்மையாக, வெற்றிகரமாக செய்து முடித்து அவற்றின் பலன்களை கண்டிப்பா நிறைஞ்சு பெற முடியுங்க. 22ஆம் தேதிக்கு பிறகு புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடமான வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. புதன் மூன்றாம் இடத்திற்கு செல்வது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தை பாப்பாருங்க. இது சிறப்புங்க. அதனால நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கிற எல்லா விதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் பண வரவுகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைச்சிக்கிறதுக்கான அற்புதமான அமோகமான சிறப்பு வாய்ந்த நல்ல பல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கண்டிப்பா உண்டுங்க. ரிஷபம் ராசிக்காரர்களாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கும் குடும்பஸ்தானத்திற்கும் வாக்குஸ்தானத்திற்கும் ஐந்தாம் இடமான பஞ்சம பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனுங்க. இந்த புதன் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல சஞ்சரிச்சுட்டு இருக்காருங்க. வருகின்ற 22ஆம் தேதி அவர் உங்களோட ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் நுழைகிறாருங்க. உங்களோட ராசிக்கு ரெண்டாம் இடம்ன்றது மிதுன ராசிங்க. இது புதனோட ராசி அப்படின்றதுனால இந்த இடத்துல புதன் ஆட்சி பலம் பெற்று பயங்கர பலத்தோட பயணிச்சுக்கிட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல நவ கிரகங்களிலேயே முதன்மையான கிரகமான ராஜ கிரகமான சூரியனும் சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காருங்க. இன்னும் சொல்ல போனா நவ கிரகங்களிலேயே தோஷம் இல்லாத முழுமையான சுப கிரகமான பகை கிரகங்களே இல்லாத குருவும் அங்க சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காருங்க. ஆக உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்துல குரு, சூரியன், புதன் போன்ற மூன்று கிரகங்களும் சேர்க்கை பெற்று அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்ல பல அதிர்ஷ்ட யோகங்களையும் பண வரவுகளையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்குறாங்க. இந்த மாதிரியா சூரியனும் புதனும் குருவும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களோட தனஸ்தானத்துல சூரிய புத ஆதிபத்திய யோகமோ குரு புத யோகமோ பலமா ஏற்படுதுங்க. இதனால உங்களுக்கு தன பண லாபங்கள் அதிகமா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, குரு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல அமர்ந்து கொண்டு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில், வேலை, ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்தை பாக்குறாருங்க. இதனால உங்களுடைய உத்தியோகம், வியாபாரம், தொழில் என எல்லாவற்றிலும் பயங்கரமான அபரிவிதமான பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் பண வரவுகளையும் லாபங்களையும் நிறைஞ்சி பெற முடியுங்க. அதாவது உத்தியோகம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற உத்தியோகஸ்தர்களுக்கு இது வரைக்கும் எந்த விதமான காரணமும் இல்லாம உங்களுக்கு நியாயமா கிடைக்க வேண்டிய எல்லா விதமான சலுகைகளையும் மறுத்துக்கிட்டு இருந்த சூழ்நிலையில மாற்றங்கள் ஏற்பட்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பதவி உயர்வு, வருமான உயர்வு உள்ளிட்ட உத்தியோகம் ரீதியான பல்வேறு விதங்களான சலுகைகளை இந்த நேரத்துல தாராளமா நீங்க எதிர்பார்க்கலாங்க. கண்டிப்பா உங்களுக்கு இந்த தருணத்துல கிடைக்குங்க. வேலை இல்லாம வேலை தேடி வேலை கிடைக்காம நொந்து போயிருந்தவங்களுக்கு எல்லாம் இந்த காலகட்டத்துல நல்ல வேலை கிடைக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, தற்காலிக பணியில் இருந்தவங்களுக்கு எல்லாம் பணி நிரந்தரம் ஆகிறதுக்கான அதிர்ஷ்ட யோகங்களை குரு அள்ளி கொடுக்குறாருங்க.
தனக்காரகரான குரு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான தனஸ்தானத்துல சஞ்சரிச்சுட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, புதனோடையும் சூரியனோடையும் சேர்க்கை பெற்று இருக்காருங்க. இது மிகப்பெரிய அளவிலான பண வரவுகளை அள்ளி கொடுக்கக்கூடிய அதிர்ஷ்டகரமான அமைப்புங்க. அதனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த எல்லா விதமான நிதி ரீதியான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் காணாம போகுங்க. உங்க கையில காசு பணம் இருந்துகிட்டே இருக்குங்க. பண வரவு சரளமாகுங்க. உங்களுடைய பொருளாதார நிலை உச்சத்துக்கு செல்லுங்க. வியாபாரம் மற்றும் தொழிலில் இருப்பவர்களுக்கு உங்களோட பொருட்களுக்கு சந்தையில் நல்ல லாபகரமான விலை கிடைக்குங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. உங்களுடைய வியாபாரத்தையும் தொழிலையும் பல இடங்கள்ல பல கிளைகளை திறந்து அதிக அளவிலான வருமானங்களையும் ஈட்ட முடியுங்க. இது வரைக்கும் நஷ்டத்துல போய்கிட்டு இருந்த உங்களுடைய வியாபாரம் தொழில் தற்போது லாபகரமா மாறுங்க. விலை போகாம தேங்கி கிடந்த பொருள்லாம் இப்ப லாபகரமா விற்பனையாகுங்க. இது வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளில செயல்பாட்டுல இருந்து வந்த எல்லா விதமான காரிய தடைகளும் தாமதங்களும் அடித்து நொறுக்கப்படுங்க. அது மட்டும் இல்லைங்க, நல்ல பல சிறப்பு வாய்ந்த முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சி வாய்ப்புகளும் பண வரவுகளும் நிறைஞ்சு கிடைக்குங்க. இந்த நேரத்துல நீங்க சிறிதளவான முயற்சி செஞ்சாலே அந்த பணிகளில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளும் பண வரவுகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து உண்டுங்க. உங்களோட தொழில் வியாபாரம் இதெல்லாம் டாப்புக்கு போற நிலைமையில இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சூரியன் புதன் குரு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பல யோகங்களால உங்களுடைய பேச்சு திறமை அதிகரிக்குங்க. தீர்க்கவே முடியாத பல கடினமான பிரச்சனைகளை இந்த நேரத்துல பேசியே தீர்க்க முடியுங்க. இது வரைக்கும் நல்ல குடும்பம் அமையாதவங்களுக்கு நல்ல குடும்பம் அமையுங்க. குடும்பத்துல ஒற்றுமை பலப்படுங்க. குடும்ப வருமானங்கள் அதிகரிக்குங்க. வாழ்க்கை துணைக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. வாழ்க்கை துணையால உங்களுக்கு அனுகூல பலன்களும் ஆதாயங்களும் கண்டிப்பா உண்டுங்க. உங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையுங்க. குடும்பத்துல உபரி வருமானம் எல்லாம் அதிகரிக்குங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்த எல்லா பிரச்சனையும் தீர்ந்து மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, தற்காலிகமா பிரிஞ்சு இருந்த வாழ்க்கை துணையெல்லாம் மறுபடியும் ஒன்று சேர்ந்து சந்தோஷமா, நிம்மதியா, மகிழ்ச்சியா, இனிமையோட வாழ்வதற்கான அதிர்ஷ்ட காலகட்டமா தாங்க இந்த தருணம் அமைஞ்சிருக்குது. இந்த தருணங்கள்ல நவக்கிரகங்களுக்கெல்லாம் தளபதி, சேனாதிபதி, மங்களகாரகன், பூமிகாரகன், உத்வேகக்காரகன், சகோதரக்காரகன் இப்படி எல்லாம் போற்றப்படுற செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துல சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல கேதுவும் செவ்வாயோட சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறாருங்க. கேதுவும் செவ்வாயும் சேர்க்கை பெறுவது என்பது நல்ல பல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு தாங்க. அதனால உங்களோட தாயாருக்கு இது வரைக்கும் இருந்துகிட்டு இருந்த எல்லா விதமான கஷ்ட நஷ்டங்களும் சங்கடங்களும் நெருக்கடிகளும் சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் காணாம போகுங்க. உங்களுடைய தாயாரின் உடல்நல ஆரோக்கியம் பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தாயார் தாய் வழி வந்த உறவுகளால உங்களுக்கு அனுகூல பலன்கள் கிடைக்குங்க. அவங்களுக்கும் உங்களுக்கும் இது வரைக்கும் இருந்து கொண்டிருந்த பல்வேறு விதங்களான சங்கடங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகி ஒற்றுமை பலப்படுங்க. மனசுல சந்தோஷம், மகிழ்ச்சி, இனிமை அதிகரிக்குங்க. ஆனா நீங்க வச்சிருக்கிற சொத்து அப்படி இல்ல புதுசா வாங்குற சொத்துல ஏதாவது வில்லங்கம் இருக்கா இல்லாம இருக்குதா அப்படின்றத கொஞ்சம் பாத்துக்கணுங்க. இந்த நேரத்துல செவ்வாய் சுகஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க வீடு, நிலம், சொத்து, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் இந்த மாதிரியா நீங்க ரொம்ப காலமா வாங்கணும்னு ஆசைப்பட்டு கொண்டு எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த உங்களுடைய முயற்சியில காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய சொத்துக்களை விற்கவோ அல்லது வாங்கவோ செய்யும் போது அது உங்களுக்கு லாபகரமா அமையுங்க. வண்டி வாகனங்களை வச்சு தொழில் செய்யறவங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்கள் உண்டுங்க. நேரத்துல உங்களுடைய வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான சொகுசான அத்தியாவசியமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி ரொம்ப சந்தோஷப்படுத்த முடியுங்க. உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாம் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில், சந்தோஷப்படக்கூடிய விதத்தில் இந்த மாதிரியான பொருள்களை வாங்கி மகிழ முடியுங்க.
இந்த மாதிரியா பாத்தீங்கன்னா சுக்கிரன், குரு, சூரியன், புதன் மட்டும் இல்லாம கேது, செவ்வாய் போன்ற கிரகங்களின் சஞ்சார அமைப்பு காரணமா உங்களுடைய எண்ணங்கள், கனவுகள், கற்பனைகள், ஆசைகள், அபிலாசைகள் இது எல்லாம் பரிபூர்ணமா பூர்த்தி ஆகுங்க. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் கைகூடி வருங்க. செவ்வாய், கேது போன்ற கிரகங்களின் சேர்க்கை காரணமா இடமாற்றங்கள், ஊர் மாற்றங்கள், வேலை மாற்றங்கள், வியாபார மாற்றங்கள் ஏற்படலாங்க. இது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளையும் லாபங்களையும் பண வரவுகளையும் அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்துல அமையுங்க. செவ்வாய் மற்றும் கேதுவின் சேர்க்கை காரணமாக உங்களுடைய குடும்ப சூழ்நிலைகள் மன நிம்மதியை தரும். உங்களுடைய முயற்சிகளில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள், தடைகள், தாமதங்கள் விலகும். உங்களுடைய மனதில் இருந்து கொண்டிருந்த குழப்பங்கள், பதட்டம், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை, தடுமாற்றங்கள் எல்லாம் மறைந்து போகும். நல்ல தெளிவு கிடைக்கும். ஒரு சிலர் சொந்த வீடு வாங்கி அதில் குடியேற முடியும், அல்லது இடம் வாங்கி சொந்த வீடு கட்டி குடியேற முடியும். இந்த தருணத்துல நல்ல வரன் கிடைத்து கல்யாணம் கை கூடுங்க. இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள், கற்பனையான பயம் இது எல்லாமே உங்களை விட்டு விலகிடுங்க. உங்களோட குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தால உங்களுக்கு ஐஸ்வர்யங்களும் யோக பலன்களும் கிடைக்குங்க. உங்களோட குழந்தைகள் உயர்கல்விக்காகவோ, தொழிலுக்காகவோ, வியாபாரத்திற்காகவோ, உத்தியோகத்திற்காகவோ வெளிநாடு செல்லக்கூடிய யோகங்களும் உங்களுக்கு உண்டுங்க. சர்ப்ப கிரகமாக, சாயா கிரகமாக இருக்கக்கூடிய ராகு உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான தொழில், வேலை, ஜீவனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. ஏனெனில் ராகுவை குரு பார்த்து பலப்படுத்துகிறார். ராகு பிரம்மாண்ட காரகன் என்பதால் உங்களுடைய தொழில், வியாபாரம், உத்தியோகம் ரீதியான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் கண்டிப்பாக உண்டுங்க. கணிதத்தின்படி சனி உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்துல உட்கார்ந்துட்டு இருக்காருங்க. ஆனா வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானத்துல ராகுவோட சேர்ந்து சஞ்சரிச்சுட்டு இருக்காருங்க. சனியும் ராகுவும் சேர்க்கை பெறுறது மட்டும் இல்லாம குருவோட பார்வையை பெறதுனால சிறப்பு வாய்ந்த அமைப்பாக அமைஞ்சிருக்குதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய சக ஊழியர்கள், மூத்த அதிகாரிகள், நிர்வாகத்தினர்கள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் ஆதரவாகவும் அனுகூலமாகவும் இருக்குங்க. இது வரைக்கும் உங்களுக்கு இருந்துகிட்டு இருந்த உங்களுடைய சக்திக்கு மீறிய பணிச்சுமைகள்லாம் குறையுங்க. உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கண்டிப்பா கிடைக்குங்க. இந்த தருணத்துல உங்களுடைய உத்தியோகத்துல உற்சாகமும் ஆர்வமும் அதிகரிக்குங்க. உத்தியோகம், வியாபாரம், தொழில் ரீதியாக எப்பேற்பட்ட முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டாலும் அவற்றில் காரிய வெற்றிகள் உண்டு. ஆக ஒட்டுமொத்தத்துல பார்க்கிற போது உங்களுடைய உத்தியோகம், தொழில், வியாபாரம் இது எல்லாமே உங்களுக்கு லாபகரமாகவும் பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் பணவரவுகள் அதிகரிக்கும் சொல்றதுல மாற்று கருத்தே இல்லைங்க. உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்துல புதிய முதலீடுகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. பிரம்மாண்டக்காரகரான வெளிநாட்டுக்காரகரான ராகு உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால, குருவோட பார்வையை பெறதுனால, சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த தருணத்துல உங்களுக்கு வெளிநாட்டு விஷயங்கள் ஆதாயங்களை அள்ளி கொடுக்குங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருப்பவர்களுக்கு நல்ல பல முன்னேற்றங்களும் பணவரவுகளும் உண்டுங்க. பக்கத்துல பாக்குற போது இந்த தருணங்கள்ல உங்களுக்கு நவ கிரகங்களில் பெரும்பான்மையான கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டு சுப பலன்களை அள்ளி கொடுப்பதால் கண்டிப்பாகவே பணமழை பொழியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு நல்ல பல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உண்டு என்பதில் துளி அளவான மாற்று கருத்தும் இல்லை.